அனைவருக்கும் வணக்கம். இக்காணொளி மூலமாக தஞ்சை அருகிலுள்ள கரவந்தீஸ்வரம் எனப்படும் உடையார்கோவில் ஆலயத்தில் உங்கள் அனைவரையும் தரிசிக்கச் செய்வதில் மகிழ்ச்சி. வாருங்கள் ஆலய தரிசனத்திற்கு. பிரம்மன் வழிபட்டமையால் பிரம்மபுரி என்கிற பெயருடைய தலம். மலையத்வஜ மன்னனும் அந்தன சாபத்தினால் பேயாகத் திரிந்த சுவரத மன்னனும் சாபம் நீங்க பெற்ற தலம். பசுவை கொன்ற பாவத்தினை வீரசோழ மன்னனுக்கு போக்கிய தலம். சரஸ்வதி, பிரம்மன், இந்திரன், பூமாதேவி, கௌதம முனிவர் முதலானோர் வழிபட்டு உய்ந்த தலம். பங்குனி மாதம் முதல் வாரத்தில் சூரியன் தனது கிரணங்களால் பாஸ்கர பூஜை நிகழ்த்தும் தலம். இத்துணை சிறப்புகள் வாய்ந்த தலத்தை தரிசிக்கச் செல்லுவோம். பொதுவாக கலைமகளுக்கு சிவாலயங்களில் பிரதான வழிபாடு செய்யப்படுவது இல்லை. ஆனால் வெகு அரிதாக ஒரு சில ஆலயங்களில் இத்தகு விசேஷமான அமைப்பு காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆலயங்களில் ஒன்றுதான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள உடையார்கோவில் ஸ்ரீ தர்மவல்லி சமேத ஸ்ரீ கரவந்தேஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூரில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் புறவழிச்சாலையில் 10வது கிலோமீட்டர் தொலைவில் சாலியமங்கலத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஆலயம்தான் இந்த கரவந்தீஸ்வரர் ஆலயம். மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் இப்படி அனைத்தும் ஒருங்கே சிறப்பாக அமையப்பெற்ற இந்த ஆலயம் மாமன்னர் ராஜேந்திர சோழரால் கட்டுவிக்கப்பெற்ற பெருமை உடையது. மரத்தில் கொடி படர்ந்திருப்பது போன்று அம்பிகையானவள் இத்தலத்து மூலவரின் பானத்தில் ஒன்று இருப்பதாக ஐதீகம். இதனால் இத்தலத்து ஈசருக்கு சக்தி உடையார் என்பது திருநாமம். சிறப்பு மிகுந்த விருட்சமான கலாமரமே இந்த தலத்திற்கு மரமாக உள்ளது. புராண காலத்தில் கலாமரங்கள் நிறைந்த வனத்தில் தோன்றிய ஸ்வயம்பு மூர்த்தி இத்தலத்து மூலவர். கலாமரத்திற்கு கரவந்தி விருட்சம் என்பது வடமொழி பெயர். எனவே இத்தலத்து மூலவர் கரவந்தீஸ்வரர் அல்லது திருக்கலாவுடையார் என அழைக்கப்படுகின்றார். இறைவி தர்மவல்லி. திருக்கயிலையிலிருந்து தரும கொடியாக இத்தலத்திற்கு அம்பிகை ஏகியதாக வரலாறு. இப்புராணத்திற்கு ஏற்றவாறு இவ்வாலயத்தின் வடவால் சுற்றில் உள்ள கலாமரத்தினை சிவனாராகவும் அம்மரத்தைச் சுற்றி பின்னி படர்ந்துள்ள நன்னாரி எனும் நறுமணக் கொடியை அம்பிகையாகவும் ஐதீகப்படுத்தி வணங்குவது இத்தலத்தில் காணப்பெறும் அரிய காட்சி. இத்தலத்து அம்பிகைக்கு சந்தனக்காப்பு செய்து வழிபடுவதும் நறுமணப் பொருட்களை சாற்றி வழிபடுவதும் அபரிமிதமான நற்பலன்களை வாரி வழங்கிடும் என்கின்றனர்.
மகா மண்டபத்தில் உள்ள அம்பிகை முற்காலத்தில் அதீத உக்கிரகமாக இருந்தாளாம். அவளின் சந்நிதிக்கு எதிரிலேயே அவளுடைய பிள்ளையை நிலைப்படுத்தினால் கோபம் குறைந்துவிடும் என்று யோசனை சொல்ல அதன்படி விநாயகரை பிரதிஷ்டை செய்து அம்மையை சாந்தப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனாலேயே இத்தலத்து கணபதிக்கு உக்ரகசாந்தி விநாயகர் என்பது பெயர். இவர் வெளிச்சுற்றில் அம்பிகையின் பார்வைக்கு எதிராக நிலைப்படுத்தப்பட்டுள்ளார். வேதங்களின் உறைவிடமான பிரம்மன் இத்தலத்தில் சிவபெருமானை பூஜித்திருக்கின்றார். அதற்காக தோற்றுவிக்கப்பட்ட தீர்த்தத்தில் 4 வேதங்களும் உறைந்துள்ளதாக ஐதீகம். ஒரு சமயம் பிரம்மன் தனது ஞானத்தின் மீது கொண்ட தற்பெருமையால் செருக்குற்றார். இதனால் அவரது படைப்பாற்றலில் குறைவு ஏற்பட்டது. பிழையுணர்ந்து வருந்திய பிரம்மா பூலோகத்தில் வணங்கிய தலம்தான் இந்த உடையார் கோயில். இத்தலத்து தீர்த்தமான வேத தீர்த்தத்தில் 4 திசைகளிலும் 4 வேதங்கள் நீராடியுள்ளன. கீழ்ப்புறம் உள்ள ரிக்வேத தீர்த்தத்தில் பங்குனி மாத பௌர்ணமியில் நாம் புண்ணிய நீராடுவது சிறப்பு. மேற்திசையில் சாமவேத தீர்த்தத்தில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் நீராடி வழிபடுவது சிறப்பு. தெற்கில் உள்ள யஜுர்வேத தீர்த்தத்தில் சுக்லபக்ஷ அஷ்டமியில் நீராடுவது சிறப்பு. வடக்கு புறத்தில் உள்ள அதர்வண தீர்த்தத்தில் அனைத்து நாட்களிலும் நீராடுவது புண்ணிய பலனை தந்திடும் என்பதாக தலபுராணம் கூறுகின்றது. வேத தீர்த்தம் என்கிற பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ள இவ்வாலயத்து தீர்த்த குளம் சோழர் காலத்தில் மிக பெரும் பரப்பளவில் சமுத்திரம் போல பரவி இருக்கின்றது. தனது அன்னையினை போற்றுகின்ற வகையில் திரிபுவனமாதேவி பேரேரி என்று இதற்கு பெயரிட்டிருக்கின்றார் ராஜேந்திர மாமன்னர். பிரம்மனோடு அவரது இணை சக்தியான சரஸ்வதியும் இத்தலத்தில் வழிபட்டிருக்கின்றார். கல்வி தெய்வமான சரஸ்வதி தனது கலைகளுக்கு அதீத ஆற்றலை வழங்கியருளும் சத்குருவினை அடையும் பொருட்டு பல தலங்களில் வழிபட்டிருக்கின்றார். அத்தகு தலங்களுள் சிறப்பான தலம்தான் இந்த உடையார் கோவில். இத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சரஸ்வதிக்கு அனுராதா க்ரமண சரஸ்வதி என்பது திருநாமம். அளப்பரிய நன் ஞானத்தினை வாரி வழங்கிடுவதால் அன்னைக்கு இத்திருநாமம் வழங்கப்படுகின்றது என்கின்றார்கள். சரஸ்வதிக்கு அனுகிரகம் செய்தமையால் இத்தலத்து கரவந்தீஸ்வரருக்கு வித்யா ஞானபுரீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. கன்னிமூலை விநாயகருடன் சந்நிதி மண்டபத்தில் சரஸ்வதி மற்றும் அவளுக்கு அருகிலேயே தனித்த ராகு ஆகியோரும் நிலைப்படுத்த பெற்றுள்ளனர். இம்மூவரையும் ஒரு சேர வழிபடும் போது கல்வியும் ஞானமும் அபரிமிதமாக பெருகிடும் என்பது நம்பிக்கை. இவ்வன்னைக்கு புனர்பூச நட்சத்திர தினங்களிலோ அல்லது புதன்கிழமை அல்லது நவமி திதி போன்ற தினங்களிலோ 21 தாமரை மலர்கள் அல்லது வாழை மடல்களை மாலையாக அணிவித்து வழிபடுவதை சிறப்பாக செய்கின்றார்கள். அன்றைய தினங்களில் சந்தனாதி வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வெண் பட்டு சாற்றி வழிபடுகின்றார்கள். அதேபோன்று சதய நட்சத்திரம் இத்தலத்திற்கே உரிய சிறப்புடையது.
சதய நட்சத்திர தினங்களில் இம்மூலவருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டாலோ அல்லது சந்தனத்தினை இத்தலத்தில் தானமாக அளித்தாலோ அளப்பரிய கல்வி கேள்வி ஞான திறனோடு பிதுர்தோஷ சாபங்களும் ஆயுள் தோஷங்களும் நீங்கிடும் என்பது பலன். மேலும் மாமன்னர் ராஜராஜர் தமது ஜென்ம நட்சத்திர தினமான சதய நட்சத்திரத்தில் இவ்வாலயத்தில் வழிபாடாற்றிய செவி வழி செய்தியும் சொல்லப்படுகின்றது. வரலாற்று சிறப்பும் புராதன சிறப்பும் கொண்ட கரவந்தீஸ்வரரை தரிசித்த மகிழ்ச்சியுடன் அடுத்த காணொலியில் இது போன்றதொரு வேறொரு ஆலயத்துடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.